திருமாலின் மகள்களான அமுதவல்லி, சுந்தரவல்லி இருவரும் முருகனை மணக்க வேண்டி தவமிருந்தனர். இவர்களில் அமுதவல்லி தெய்வானை என்ற பெயரில் இந்திரனிடமும், சுந்தரவல்லி வள்ளியாக நம்பிராஜனிடமும் வளர்ந்து முருகனை மணந்தனர். சகோதரிகளான இவ்விருவரும் வேறில்லை என்பதன் அடிப்படையில் இங்கு வள்ளியும் தெய்வானையும் ஒரே அம்பிகையாக கஜவள்ளி என்னும் பெயரில் அருள்கிறாள். இவள் வலது கையில் வள்ளிக்குரிய தாமரையும் இடக்கையில் தெய்வானைக்குரிய நீலோத்பல மலரும் வைத்திருக்கிறாள். சொர்க்கத்தின் அதிபதியான இந்திரன் தன் மகள் தெய்வானையை முருகனுக்கு திருமணம் செய்து கொடுக்கும்போது ஐராவதத்தை அளித்ததாகவும், ஐராவதம் வெளியேறியதும் இந்திரன் தனது செல்வம் குறைந்து வருவதையும் கண்டான். யானை வாகனத்துடன் முருகன் காட்சி தருகிறார். இந்த யானை வெளியே பார்த்தபடி இருப்பது மாறுபட்டது. முருகன் தெய்வானையை மணந்தபோது ஐராவதம் என்னும் தேவலோக யானையை இந்திரன் பரிசாக கொடுத்தார். இதனால் தேவலோகத்தில் வளம் குறைந்தது. இதனால் முருகன் யானையின் பார்வையை தேவலோகம் நோக்கி திருப்பும்படி கூற யானையும் தேவலோகம் இருக்கும் கிழக்கு நோக்கி உள்ளது.
இருமலு ரோக முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகள மாலை இவையோடு பெருவயிறீளை எரிகுலை சூலை பெருவலி வேறும் உள நோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாத படியுன தாள்கள் அருள்வாய். வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசை பாடி வருமொரு கால வயிரவராட வடிசுடர் வேலை விடுவோன் தருநிழல் மீதில் உரை முகிலூர்தி தரு திருமாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாத படியுன தாள்கள் அருள்வாயே. நிலையாத சமுத்திரமான சம்சார துறைக்கணின் மூழ்கி நீச்சமான தென பல பேசி அதனூடே நெடுநாளும் உழை புலதாகி பெரியோர்கள் இடைக்கரவாகி நினைவா நின் அடி தொழில் பேணி துதியாமல் தலையான உடற்பிணியூறி பவநோயின் அலை பல வேகி சலமான பயித்தியமாகி தடுமாறி தவியாம பிறப்பையுநாடி அது வேறு அரு துணையோதி தலமீதில் பிழைத்திடவேனே அருள் தாரா முருகா. தலமீதில் பிழைத்திடவேனில் அருள் தாரா. பருத்த பத்திரத்தினை குருத்திரர் கரத்தினை பறித்த அப்பதத்தினை பரிவோடே படைத்த பொய்க்குடத்தினை பழிப்பவ திடத்தினை பசி குட கடத்தினை பயமேவும் பெருத்த பித்துருத்தனை கிருத்திம துருத்தியை பிணித்த முக்குறத்தொடை புலனாலோ பிணித்தவை பிணிப்பையை பொறுத்தமிழ் பிறப்பற குறி கருத்தென களி தருள்வாயே. கருத்திலுற்றுரைத்த பத்தரை தொரு திருக்கரை கழித்தமை பதத்தில் வைத்திடுவீரா கதித்தனற்றினை புற கதித்தன குரத்திய கதித்தனற்றிரு புய தனைவோனே செரு தெரு தெதித்த முப்புற துரத்தரக்கரை சிரித்தெதி தனித்த பொற்குமரேசா சிறப்புற பிரித்தர திற தமிழ் குயர்த்திசை சிறப்புடை thiruthani பெருமாளே. பெருத்த பித்துருத்தனை கிருத்திம துருத்திய பிணித்த முக்குற தொடை புலனாலும் பிணித்தவி பிணிப்பையை பொறு தமிழ் பிறப்பற குறி கருத்தென களித்தருள்வாயே. சிறப்புடை thiruthani பெருமாளே உனை குறி கருத்தென களி அருள்வாயே.
thiruthani மலைப்பகுதியில் வசித்த வேடர்களின் தலைவனாக நம்பிராஜன் ஒருமுறை காட்டுக்குச் சென்றபோது ஒரு குழந்தையை வள்ளிக்கொடியின் அடியில் கண்டான். குழந்தைக்கு வள்ளி என பெயர் சூட்டி வளர்த்தான். பருவம் அடைந்த வள்ளி தினைப்புனம் காத்து வந்தாள். அவளை ஆட்கொள்ள முருகன் முதியவர் வடிவில் வந்தார். வள்ளி மேல் காதல் கொண்டார். அவளை திருமணம் செய்ய ஆசைப்பட்டு தன் அண்ணன் கணேசனின் உதவியை நாடினார். கணேசர் யானை வடிவெடுத்து வள்ளியை பயமுறுத்தினார். பயந்தோடிய வள்ளி கிழவர் முருகனை தழுவிக்கொண்டாள். அவரது திருமேனி பட்டதுமே வந்திருப்பது முருகன் என அறிந்த வள்ளியை பயமுறுத்திய விநாயகர் ஆபத் சகாய விநாயகர் என்று பெயர் பெற்றார். மலைப்பாதையில் விநாயகரும் வள்ளியும் அமர்ந்திருக்கும் சந்நிதி உள்ளது. திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் செய்த முருகன் கோபம் தணிந்த இத்தலம் திருத்தணிகை எனப்பட்டு thiruthani என சுருங்கியது.
அரகர சிவன் அரி அயனிவர் பரவிமுன் ஆறுமுக சரவண பவனே என்று அனுதின மொழி தர அசுரர்கள் கெட அயில் அனலென எழவிடும் அதிவீரா பரிபுர கமலமதடியினை அடியவர் உளமதிலுறவருள் முருகேசா. பகவதி வரை மகள் உமை தரவரு குகா பரமன திருசெவி களி கூற உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரை தரு குரு பர உயர்வாய. உலகமனலகில உயிர்களும் இமயவ அவர்களும் உருவர முனிவோரும் பரவி முன் அனுதின மனமகிழ் உர அணி பனி திகழ் தணிகையில் உறைவோனே. பகர்தரு குரமகள் தருவமை வனிதையும் இருபுடையுறவரு பெருமாளே பெருமாளே பெருமாளே. மூத்து தெரிக்கவளையேகோ சிலை கை மத மூட்ட தொடுத்த மலராலே மூத்த திருச்சலதி மோற்ற துதித்தியன மோற்பட்டெரிக்கு நிலவாலே. ஏத்த தயர்க்கும் இதமீக்கு பெருக்கமணி ஈப்போர் கொடிச்சி தளராதே ஏத்திக்கு மோற்ற புகழ் வேற்றி திருத்தணியில் ஈற்றை தினத்தில் வரவேணும். மேத்த சினத்து வடதேக்கு குலச்சிகர வேற்பை தொலைத்த கதிர்வேலா மேச்சி குரத்திதனம் ஈச்சி அணைத்துருகி மேக்கு பனைத்த மணி மார்பா மாத பிரமத்தரணி மாத சடை பரம சீத்தத்தில் வைத்த கழலோனே வட்ட திரை கடலில் மாட்டி தெதிர்த்தவரை வேட்டி துணித்த பெருமாளே ஏத்திக்கு மோற்ற புகழ் வேற்றி திருத்தணியில் ஈற்றை தினத்தில் வரவேணும். பொற்பதத்தினை துதித்து நற்பதத்தில் உற்ற பத்தர் பொற்புரைத்து நெக்குருக்க அறியாதே புத்தக பிதற்றை விட்டு வித்துகத்துணை துதிக்க புத்தியிற்கலக்க மற்ற நினையாதே முற்படத்தலத்துதித்து பிற்படைத்த கிருத்தியமுற்றி முற்கடைத்த வித்து நித்தம் உழல்வேனை முட்டவிக்கடை பிறப்பின் உட்கிடப்பதை தவிர்த்து முத்தி செற்ற நிக்களிப்பதொரு நாளே. வெற்பளித்த தற்பறை கிடப்புறத்தையுற்றளித்த வித்தகத்தர் பெற்ற கொற்ற மயில் வீரா வித்தை தத்துவ முத்தமிழ்ச்சொல் அத்த சத்தம் வித்தரிக்கு வைத்திருத்தணி பொறுப்பில் உறைவோனே கற்ப கப்புனக்குரத்தி கச்சடர்த்த சித்திரமுற்ற கற்புரத்திருத்தனத்தில் அணைவோனே கைத்தரக்கர் கொத்து கச்சினத்து வஜ்ரனுக்கமைத்த கைத்தொழுத்தரித்து விட்ட பெருமாளே முத்தி சற்ற நீக்களிப்பதொரு நாளே.
வருடத்தில் நாட்களை குறிக்கும் வகையில் 365 படிகள் கொண்டதாக இக்கோவில் அமைந்துள்ளது. இங்குள்ள உற்சவர் சந்நிதி 1,00,000 ருத்ராட்சங்களால் ஆன ருத்ராட்ச மண்டபமாக உள்ளது. இந்திரன் தனது ஐராவதத்தை தெய்வானைக்கு கல்யாண பரிசாக தந்த தலம் இது. இங்குள்ள மூலஸ்தானத்திற்கு முன் மயிலுக்கு பதிலாக யானை உள்ளது. முருகனை நோக்கி இல்லாமல் வாசலை நோக்கி பார்த்தபடி இருப்பது விசேஷமான தரிசனம். மற்ற கோவில்களில் இருப்பது போல் இங்குள்ள முருகன் கையில் வேல் கிடையாது. அலங்காரம் செய்யும்போது மட்டும் வேல் சாற்றப்படுகிறது. சக்தி ஹஸ்தம் எனப்படும் வஜ்ரவேலுடனேயே முருகன் காட்சி தருகிறார். முருகன் கோபம் தணிந்து காட்சி தரும் தலம் என்பதால் முருகன் கையில் வேல் கிடையாது. சூரனோடு போரிட்ட பிறகு இங்கு வந்ததால் போரிட்டதன் அடையாளமாக இத்தலத்து மூலவரின் நெஞ்சில் பள்ளம் துவாரம் இப்போதும் உள்ளது. இத்தலத்திற்கு குன்றுதோராடல் என்ற சிறப்பு பெயரும் உண்டு.
கனைத்ததேர்க்குமே பொங்கு கார்கடல் ஒன்றினாலே கருத்தர சிவ தங்கி வாய்த்தெழு திங்களாலே தனி கருப்புவீர் கொண்டு வீழ்த்த சரங்களாலே தகை தொருத்தியை திங்கு யாக்கை சழங்கலாமோ. தினை புனத்தினை பண்டு காத்த மடந்தை கேள்வா திருத்தணிப்பதி குன்றின் மேற்திகழ் கந்த வேளே பனை கர கயத்து அண்டர் போற்றிய மங்கை பாலா படை தளி தமிழ் குன்றி மூர்த்திகள் தம்பிரானே தகை தொருத்தியை திங்கு யாக்கை சழங்கலாமோ திருத்தணிப்பதி குன்றின் மேற்திகழ் கந்த வேளே. ஏ ஏ வினை கினமாகும் தனத்தினர்வே அம்பினுக்கெதிராகும் விழி மாதர் மிக பலமானம் தனில் புகுதா வெஞ்சமத்திடை போய் வெந்துயர் மூழ்கி கனத்த விசாரம் பிறபடி தோயும் கரு குழி தோறும் கவிழாதே கலை புலவோ பண்படை திடவோதும் கழற் புகழோதும் கலை தாராய் புனத்திடை போய் வெஞ்சிலை குறவோ வஞ்சியை புணர்வா அம்புய வேளே பொறு பிறு கூறும் படக்கடல் தானும் பொறு கிழவானும் புகை மூல சினத்தோடு சூர கனத்தினி மார்ப திற கமராடும் திரள் வேலா திரு புகழ்வோதும் கருத்தினர் சேரும் திருத்தணி மேவும் பெருமாளே. கனத்த விசாரம் பிறபடி தோயும் கரு குழி தோறும் கவிழாதே கலை புலவோ பண்படை திடவோதும் கழற் புகழோதும் கலை தாராய் திருத்தணி மேவும் பெருமாளே உங்கழற் புகழோதும் கலை தாராய். கவடூற்ற சித்த சச்சமய பிரமத்த நற்கடவுள் பிரதிஷ்டை பற்பலவாக கருதி பெயர் குறித்து உருவர்க்க மீட்டிட கருவில் புக பகுத்து உழல்வானே. சவடி கிளச்சினைக்கு இருகை சரிக்கும் மிக்கசர பழிக்கென பொருள் தேடி சகலத்தும் ஓற்றைப்பட்டு அயல்பட்டு நீர்க்கும் நிச்சரண பிரசித்தி நற்றுணராரோ. குவடேட்டு மட்டு நெட்டுவரே கணத்தினை குமுற கலக்கி விக்கிரமசூரன் குடலை புயத்திலிட்டு உடலை தரி துருத்து உதிர தினில் குளித்து எழுவேலா. சுவடூற்ற அற்புத கவலை புனத்தினில் துவலை சிமிழ்த்து நிற்பவள் நாண தொழுதேத்து மூத்த பொற்புரிசை செருத்தணி சுருதி தமிழ் கவி பெருமாளே. சவடி கிளச்சினைக்கு இருகை சரிக்கும் மிக்கசர பழிக்கென பொருள் தேடி சகலத்தும் ஓற்றைப்பட்டு அயல்பட்டு நீர்க்கும் நிச்சரண பிரசித்தி சற்றுணராரோ செருத்தணி பெருமாளே.
திருத்தணியில் முருகப்பெருமானை தியானித்து தவம் இயற்றினால் முத்தமிழ் அறிவும் ஞானமும் கிட்டும் என்று சிவபெருமான் அருளியபடி அகத்தியர் இங்கு வந்து தவம் இயற்றி முருகப்பெருமானின் அருள் பெற்றார். துவாபர யுகத்தில் அர்ஜுனன் இங்கு முருகப்பெருமானின் அருளை பெற்றான். முருகனுக்கு இந்திரனே காணிக்கையாக கொடுத்ததாக சொல்லப்படும் சந்தனக்கல்லில் அரைக்கப்படும் சந்தனம் மட்டுமே சாத்தப்படுகிறது. இந்த சந்தனத்தை பக்தர்கள் நெற்றியில் இட்டுக்கொள்ளாமல் நீரில் கரைத்து குடித்து விடுகிறார்கள். இதனால் பல நோய்கள் நீங்குவதாக நம்பிக்கை. ஸ்ரீ மகாவிஷ்ணு திருத்தணிகை முருகனை வழிபட்டு சூரபத்மனின் சகோதரனான தாரகாசுரனிடம் இழந்த தனது சக்கராயுதத்தை மீண்டும் பெற்றாராம். இவரின் பாதத்தின் கீழே ஆறெழுத்து மந்திரம் பொறித்த யந்திரம் உள்ளது. இன்றும் இவரது அபிஷேகத்துக்கு இந்திரநீலச்சுனையின் தீர்த்தமே பயன்படுகிறது. இதில் பக்தர்கள் நீராடுவதற்கு அனுமதி இல்லை. திருமால் ஆலயங்களைப் போன்று முருகனின் திருப்பாத சின்னத்தை சடாரி பக்தர்களின் தலையில் வைத்து ஆசி வழங்குவது thiruthani கோயிலின் தனிச்சிறப்பு.
திருத்தணிகையில் 5 நாட்கள் தங்கியிருந்து என் திருவடிகளை தியானித்து வழிபடுபவர்கள் வீடு பேறு பெறுவர் என்று ஸ்ரீ முருகப்பெருமான் திருத்தணி மலையின் மகிமையை வள்ளிக்குரத்தியிடம் விவரித்ததாக கந்த புராணத்தில் குறிப்பிடுகிறார் கச்சியப்ப சிவாச்சாரியார். மார்ச் மாதத்தில் தொடர்ந்து 3 நாட்கள் சூரிய உதயத்தை முதன்மை கருவறைக்குள் அனுமதிக்கும். முதல் நாள் அது முதன்மை தெய்வத்தின் பாதங்களை தொடுகிறது. இரண்டாவது நாள் அது இதயத்தில் விழுகிறது மற்றும் இறுதி நாளில் அது தலையில் விழுகிறது. பாற்கடலை கடைந்தபோது மந்திர மலையினால் தன் உடலில் ஏற்பட்ட காயங்கள் குணமாக வாசுகி நாகம் இங்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டு நலம் பெற்றது. திருவருட்பிரகாச வள்ளலார் தன் இளமை பருவத்தில் தியானத்தில் இருந்தபோது அவருக்கு thiruthani முருகன் கண்ணாடியில் காட்சி தந்து அருளினார். thiruthani முருகனை தரிசிக்க ஒரு முறை முத்துசுவாமி தீட்சிதர் படிக்கட்டுகளில் ஏறி செல்லும்போது எதிர்ப்பட்ட முதியவர் ஒருவர் முத்துசுவாமி என்று அழைத்து தீட்சிதரின் வாயில் கற்கண்டு ஒன்றை போட்டாராம். பரவச நிலை அடைந்த தீட்சிதர் மறுகணமே ஸ்ரீ நாதாதி குரு குகோ என்ற கீர்த்தனை பிறந்தது. முதியவராக வந்தது முருகப்பெருமானே என்றுணர்ந்த தீட்சிதர் thiruthani முருகன் மீது 8 கிருதிகளை பாடினார். அவையே புகழ்பெற்ற விபக்தி கீர்த்தனைகள் ஆகும். முருகன் கோபம் தணிந்து காட்சி தரும் தலம் என்பதால் இங்கு முருகனை குளிர்விக்க புஷ்பாஞ்சலி செய்யப்படுகிறது.
நீனைத்ததேத்தனையில் தவறாமல் நீலைத்த புத்திதனை பிரியாமல் கனத்த தத்துவமோர் அழியாமல் கதித்த நீத்திய சித்து அருள்வாய். அனித்தர் பத்தர் தமக்கு எளியோனே மதித்த முத்தமிழில் பெரியோனே சேனித்த புத்திரரில் சிறியோனே திருத்தணிபதியில் பெருமாளே கதித்த நீத்திய சித்து அருள்வாயே திருத்தணிபதியில் பெருமாளே. உடையவர்கள் ஏவ எவர்களென நாடி உளமகிழ ஆசு கவி பாடி உனது புகழ் மேரு கிரியளவு மான என உறவுமான மொழி பேசி நடை பழகி மீள வறியவர்கள் நாளை நடவுமென வாடி முகம் வேறாய் நலியும் உனமேயும் அருண ஒளி வீசு நளின இரு பாதம் அருள்வாயே. விடை கொழுவு பாகர் விமலர் திரிசூல விகிர்த்த பரயோக நிலவோடே விளவு சிறை பூளை நக்கு தலையோடாறு விடவரவு சூடும் அதிபார.
சடையிறைவர் காண உமை மகிழ ஞான தளர் நடையிடாமுன் வருவோனே. தவமலரு நீல மலர் சுனையநாதி தனிமலையுலாவு பெருமாளே தனிமலையுலாவு பெருமாளே நளின இரு பாதம் அருள்வாயே. துப்பாரப்பாடற்றி மொய்க்கால் சொற்பா வெளி முக்குண மோகம் துற்றாய பீ அற்றோலிட்டே சுற்றா மதன பிணி தோயும் இப்பாவக்கா எத்தாசைப்பா எற்றே உலகிற் பிறவாதே எத்தார் வித்தா அத்தே கிட்டா எட்டா அருளை தர வேணும். தப்பாமற்பாடி சேவிப்பார் தத்தாம் வினையை களைவோனே. தற்காழிச்சூர் செற்றாய் மெய்ப்போதத்தாய் தணிகை தனிவேலா அப்பா கைப்பாலை போ சொற்காவர் பாவை தன தனைவோனே. அத்தா நித்தா முத்தா சித்தா அப்பா குமர பெருமாளே. இப்பாவக்கா எத்தாசைப்பா எற்றே உலகிற் பிறவாதே எத்தார் வித்தா அத்தே கிட்டா எட்டா அருளை தர வேணும். அப்பா தணிகை பெருமாளே எட்டா அருளை தர வேணும்.